ஒன்பது பத்து பதினொன்னு எப்படி வாசிக்கிறீங்க நீங்க என் பேரு ஓமனக்குட்டி ஆனா என்னது கோமனக்குட்டி ஆனையா யானைக்கு எப்படா கோமனம் கட்டுறது ஊரு கேரளா பேரு ஓமனக்குட்டி நீங்கட நான் என்னோட

குற்றவாளி இல்லை தான் என் வாதம் குற்றம் சாட்டப்பட்ட விஷ்வாவை விசாரிக்கும் போது என்ன தெரிய வருது என்றார் ஒரு நல்லவனா மனிதன் மாறுவதற்கும் அப்பா அம்மா இல்ல அவன் ஒரு அநாதர் அவனுக்கு அன்பு காட்டு அரவணிக்க யாருமே இல்ல விஸ்வாக்கு முறையா வாழ்றதுக்கு வழிகாட்ட ஆள் இல்லாதனாலதான் தடம் புரிந்து அவன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கான் விஸ்வா நல்லவன் நான் சொல்ல வரல அதுக்காக அவன் திருத்த முடியாது கெட்டவனோ இல்ல அவனுக்கு தேவை இப்ப திருந்ததுக்கு ஒரு சந்தர்ப்பம் அதை தாங்கள் தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்த கோர்ட் ஏற்கனவே மூன்று மூன்று முறை முறை சந்தர்ப்பம் என்று நினைக்கிறேன் முறையா முறையா நான்கு நான்கு அஞ்சு வாட்டிமா சொல்றாங்க எத்தனை தடவை சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பிரச்சனை இல்ல உண்மையான பிரச்சனை என்னவென்றால் அவன் மீது நம்பிக்கை இருக்கா இல்லையா என்பதுதான் நிச்சயமா எனக்கு இருக்கு விஸ்வாக்கு நாலு தடவை இந்த கோட் சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது உண்மைதான் ஆனா இந்த முறை நீங்க தர வாய்ப்பு அவன் நிச்சயமா இனிமேல் விஸ்வா எந்த குற்றங்களில் ஈடுபட்டாலும் கடுமையாக கண்டிக்கப்படுவார் என்று இந்த கோர்ட் எச்சரிக்கிறது அண்ணா ஆரம்பிச்சாரு நீ ஆரம்பி எல்லாம் பென்ஷன் கேஸ் காசு இருக்காதா இவன் ஓகே பண்ணி பாத்துருவான்

இந்த மாதிரி டிரஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றேன் அதுக்காக கதர் வெட்டி கதர் சட்டை போட்டு வர முடியுமா என்ன எது சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் ரெடியா வச்சுக்கோ சொல்லுங்க சார் ஜட்ஜ் சொன்னது நியாயம் இருக்கா இனிமே கோர்ட்டுக்கு வராம பாத்துக்க ஆமா பெரிய ஜட்ஜ் சுத்தில ரெண்டு தட்டு தட்டு சிம்பிளா 250 ரூபாய் கட்டிட்டு போடான்ன்றாரு அதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கே எனக்கே தெரியும் கான்ஸ்டபிள கை நீட்டி அடிக்க தெரியுது ஃபீஸ் கொடுக்க அவளோ ஃபீல் பண்றியா உங்களுக்கு தெரியாது மேடம் அந்த போலீஸ் நமக்கிட்டே மாமூல் கேக்குறான் முடியாதுன்னு சொன்னா கத்தியே காட்றான் போலீஸ் சரி என் புத்தியே காட்டிட்டே சும்மா பஞ்ச் நாலஞ்சு பஞ்ச்